அனைவருக்கும் வணக்கம். Welcome to DHARMA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அண்டை நாடுகளின் நாணயங்கள். நம்மளுடைய நெய்பரிங் கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முக்கியமான நாடுகளோட நாணயங்களை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல இந்தியா. ஸோ இந்திய நாணயத்தோட பெயர் ரூபாய். பாகிஸ்தான்லேயும் ரூபாய் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. வங்காளதேசத்தோட நாணயம் வந்து டாக்கா அப்படின்னு அழைக்கப்படுது. நேபாளத்துலேயும் ரூபாய் அப்படின்னு தான் அழைக்கப்படுது. பூட்டான் நாட்டில் நுல்ட்ரம் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுது, நுல்ட்ரம். இலங்கை நாட்டிலையும் ரூபாய் தான் அதனுடைய பேர். மியான்மரில் கியாட் அப்படின்னு அழைக்கப்படுது அவங்களுடைய நாணயம். சீனாவில் யுவான். ஆப்கானிஸ்தானில் அவங்களுடைய நாணயம் வந்து ஆப்கானி அப்படின்னுங்கிற பேரில் அழைக்கப்படுது. மாலத்தீவில் ரூஃபியா அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுது. இங்கிலாந்தில் பவுண்ட். ஐரோப்பிய ஒன்றியம் முழுக்க யூரோ அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுது. ஜப்பான் நாட்டில் என் அப்படிங்கிறதுல பெயரில் அவங்களுடைய நாணயம் அழைக்கப்படுது. சவுதி அரேபியாவில் ரியால் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுது. ஆஸ்திரேலியாவில் அவங்களுடைய நாணயத்தோட பெயர் வந்து டாலர். மலேசியாவில் அவங்களுடைய நாணயத்தோட பெயர் வந்து ரிங்கட். இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.